அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸ்ஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பாத். Welcome back to Tamil Islamic guidance. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மறக்காமல் கமெண்ட்டில் அல்ஹம்துலில்லான்னு சொல்லுங்கள். இன்னும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களை சேர்ந்தவங்களுக்கு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த ஒரு வீடியோவுக்கு லைக் கொடுங்க. ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் கொடுக்குற ஒரு லைக் இந்த வீடியோ மற்றவங்களுக்கு போய் எடுத்து காமிக்கும். நீங்கள் பார்த்து அமல் செய்த மாதிரி அவங்களும் பார்த்து அமல் செய்வாங்க. அல்லாஹத்தாலா அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம். அவங்களுடைய துவாவை அல்லாஹத்தாலா கபூலாக்கலாம். அதனால தான் சொல்கிறேன், மறக்காமல் இந்த ஒரு வீடியோவுக்கு லைக் கொடுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டால் மறக்காமல் கமெண்ட்டில் அல்ஹம்துலில்லான்னு சொல்லுங்கள். ஏன்னா போன வீடியோவில் நிறைய பேர் அல்ஹம்துலில்லான்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. யார் யாரெல்லாம் மன கஷ்டத்தில் இருந்தும் கவலையில் இருந்தும் அல்லாஹ்வை புகழ்ந்து அல்ஹம்துலில்லான்னு சொன்னீங்களோ, அல்லாஹத்தாலா உங்களுடைய வாழ்க்கை செழிப்பாக்கி பரக்கத்தாக்கி சிறப்பாக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன்னு கூறிடுங்க இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாட்களின் தலைவனான வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய நாளில் இருக்கும். வெள்ளிக்கிழமைனாலே ஒரு தனி மகத்துவமும் சிறப்பும் இருக்குது. இந்த வெள்ளிக்கிழமையுடைய சிறப்பும் மகத்துவம் தெரியாமல் சில பேரும் இருப்பாங்க. நமக்கு நமது இஸ்லாமை கற்றுக் கொடுக்கிறது துஆவுக்கு பதில் கிடைக்கக்கூடிய நாள் தான் வெள்ளிக்கிழமை. ஒவ்வொரு மோமினும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் வெள்ளிக்கிழமையுடைய சிறப்புகள் நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கணும், கட்டாயம் கடமை. இன்னும் சொல்லப்போனால் இந்த ஜும்மாவுடைய நாள் இன்ஷா அல்லாஹ் வியாழக்கிழமை மஹ்ரீபிலிருந்து வெள்ளிக்கிழமை மஹ்ரீபு வரைக்கும் நமக்கு டைம் இருக்குது. அந்த ஜும்மாவுடைய நாளை நம்ம எவ்வளோ பேர் நம்ம சாப்பாட்டின் மூலமாக கழிப்போம். ஜும்மாவுடைய நாள்னால ஸ்பெஷலாக நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாட்டுக்கு ஒரு சில பேர் முக்கியத்துவம் கொடுப்போம். முக்கியத்துவம் கொடுங்க, தவறில்லை. ஆனால் அதுக்கு மேலே முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது நம்ம ஓத வேண்டிய சூறாக்களாகட்டும் திக்ராகட்டும் அதிகமாக நம்ம முக்கியத்துவம் அந்த நாளில் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய துவாக்கள் முழுமையாக கபூலாகக்கூடிய நாளாக இருக்குது இந்த ஜும்மாவுடைய நாள். அதனால் இன்ஷா அல்லாஹ் ஜும்மாவுடைய நாள் நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுருக்கணும் அதனுடைய சிறப்பு. உலகம் தோன்றியதும் இந்த வெள்ளிக்கிழமையுடைய நாள் தான். உலகம் முடிய போவதும் ஒரு வெள்ளிக்கிழமை தான். அல்லாஹத்தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள படைச்சதும் இந்த ஒரு வெள்ளிக்கிழமையுடைய தான் தான். இன்னும் அவங்கள அனுப்பியதும் ஒரு வெள்ளிக்கிழமை தான். அப்போ இறைவன் மழையை பொழிய செய்ததும் ஒரு வெள்ளிக்கிழமை தான். ஏழு வானங்களையும் ஏழு பூமியையும் படைத்ததும் ஒரு வெள்ளிக்கிழமை தான். அதே போல் அல்லாஹ்விடத்தில் நம்ம என்ன கண்ணீரோடு கேட்டாலும், மன ஓர்மையோடு நம்பிக்கையோடு உறுதியோடு நம்ம கேட்டாலும் அல்லாஹத்தாலா நம்முடைய துவாக்களை கபூலாகக்கூடிய நாளும் இந்த வெள்ளிக்கிழமை தான். இந்த நாளில் தான் துவாக்கள் அங்கீகரிக்கிறது. வியாழக்கிழமை இரவிலும் வெள்ளிக்கிழமையிலும் சரி நமது அமல்கள் அதிகப்படுத்தணும்.
அது மட்டும் இல்லாமல் நமக்கு எந்த ஒரு ஆசையாகட்டும், கனவாகட்டும், எந்த எதிர்ப்பாகட்டும் நிறைவேறி கிடைக்கவும், நோய்கள் விலகவும், நம்முடைய எவ்வளவு கடன்கள் இருந்தாலுமே சரி, கடன் இருந்துச்சுனாலே ஒரு சிலருக்கு தூக்கம் இருக்காது, நிம்மதியே இருக்காது. எவ்வளவுதான் படுத்து புரண்டாலும் அந்த நிம்மதியான தூக்கன்றது இருக்காது. இப்போ கடனுன்றது எவ்வளோ பெரிய விஷயமா இருக்குது. அந்த கடன் அடையும் சரி, குழந்தை பாக்கியம் கிடைக்கவும் சரி, சம்பளம் உயர்ந்து கிடைக்கவும் சரி, இமாம் சக்கரவர்த்தி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கற்றுக் கொடுத்த ஒரு இஸ்லாமிய அரவு தான் இதை. நீங்கள் இந்த வெள்ளிக்கிழமையில ஓதும்போது எந்த ஒரு ஆசையும் இருக்கும், தேவையாக இருக்கட்டும், கனவாக இருக்கட்டும், அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா அதை நிறைவேற்றி கொடுப்பான். கடுமையான நோய்களில் அவதிப்படக்கூடிய அடியான் இதை ஓதினால் அந்த நோயிலிருந்து அல்லாஹ் தஆலா நிவாரணத்தை கொடுப்பான். அவ்வளவு சிறப்பு பெற்ற ஒன்றாகத்தான் இந்த வீடியோவில் ஒரு சின்ன திக்கரை தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியானது. இந்த நாளில் நம்ம இந்த சின்ன திக்கரை, அதுவும் இந்த எண்ணிக்கையில் நம்ம ஓதும் போது ரொம்பவே சிறப்பாக இருக்கும். அதுவும் இந்த சின்ன திக்ரு தானேன்னு விட்டுறாதீங்க. அல்லாஹாலாவுக்கு மிக மிக பிடித்த ஒன்று. அல்லாஹாலா நம்ம ஒவ்வொருவரும் ஓதணும்னு எதிர்பார்க்கக்கூடிய ஒன்று. அல்லாஹ்வுடைய தொண்ணூற்றி ஒன்பது திருப்பெயரில் முதல் திருநாமம் ஒன்று தான் யா அல்லாஹ். யா அல்லாஹ் உயர்ந்த சிறப்பான ஒரு திக்ரு தான் யா அல்லாஹ் என்பது. அதே போல் இந்த வெள்ளிக்கிழமை இதை எப்படி ஓதுறதுன்றதை நான் சொல்கிறேன். யா அல்லாஹ், யா அல்லாஹ் இங்கே இந்த திருநாமத்தை வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுகைக்கு முன்பாக குளித்து சுத்தமான ஆடை, இருக்கிறதுலே சுத்தமான ஆடையை, ரொம்ப வந்து நம்ம புது ட்ரெஸ் தான் போடணுன்னு கிடையாது, இருக்கிறதுல ஒரு சுத்தமான ஆடையில் இன்ஷா அல்லாஹ் இருந்து சுத்தமான இடத்துல இருந்து யா அல்லாஹ் என்கிற இந்த இஸ்ம இன்ஷா அல்லாஹ் இருநூறு முறை நீங்கள் ஓதுங்க. ஒவ்வொரு மொமினும் இந்த இஸ்மை ஓதும்போது முழு நம்பிக்கையோடு, மன ஓர்மையோடு, கவனத்தோடு இன்ஷா அல்லாஹ் ஓதுங்க. இப்படி ஒரு அடியான் ஓதினால் அந்த அடியானுடைய என்ன தேவை நடக்கணுமோ அதை அல்லாஹ் மிக விரைவில் நடத்தி தருவான். கடுமையான நோயில் பாதிப்பு கொண்டிருக்கீங்களா, அந்த நோயிலிருந்து அல்லாஹால ஷிஃபாவை கொடுப்பான். அந்த நோயிலிருந்து அற்புதங்களை அல்லாஹால கொடுத்து அந்த நோயை இன்ஷா அல்லாஹ் பாதுகாத்து கொடுப்பான். மகானான இமாம் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லி கொடுத்துருக்குறாங்க, ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னும் சரி இதை நீங்கள் நூறு தடவை ஓதினால் நம் மனதிற்கு சந்தோஷமான நிகழ்வு நடக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நிம்மதியை கொடுப்பான். ஒரு எவ்வளோ பேர் பணம் காசு இருந்தும் நிம்மதி இல்லாமல் இருப்பாங்க. நாங்கள் அவ்வளோ நல்லா இருக்கோம், ஆனால் எங்கள் வீட்டில் நிம்மதி இல்லை, காசு பணம்லாம் இருக்குது, நிம்மதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ பேர் சொல்வதும் உண்டு. அல்லாஹால அந்த நிம்மதியை, சந்தோஷத்தை கொடுப்பான், வாழ்வில் பரக்கத்தை கொடுப்பான். நமக்கு பலன் தரக்கூடிய இதை அதிகம் நேரம் கூட ஆகாது இதை ஓதுறதுக்கு. இதை நான் ஓதி ஒவ்வொருவரும் நம் அனைவருமே சரி பலன் பெறணும். இந்த இஸ்மு அல்லாஹுக்கு தொண்ணூற்றி ஒன்பது பேருமே அல்லாஹ்வுடைய தன்மைகளை சொல்லக்கூடியதாக இருக்குது, அல்லாஹுக்கு பிடித்ததாக இருக்குது. இன்ஷால்லா கண்டிப்பாக அல்லாஹ்வுடைய தொண்ணூற்றி ஒன்பது திருப்பெயருமே இன்ஷால்லா முடிஞ்சளவு ஒரு தடவையாவது ஓதுங்க.
இந்த எண்ணிக்கையில் யா அல்லாஹ் என்கிற இந்த இஸ்மை இன்ஷா அல்லாஹ் நம்பிக்கையோடு ஓதி மட்டும் பாருங்கள். நிச்சயம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீங்கள் எண்ணியபடியே நீங்கள் கைவிட்ட காரியத்தை கூட இதை ஓதி வரும்போது அல்லாஹ் தஆலா நடக்காது என்று நினைத்த காரியத்தை கூட நடத்தி கொடுப்பான். அந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஒரு இஸ்முக்கு சிறப்பை வச்சுருக்கிறான். இன்ஷா அல்லாஹ் இந்த இஸ்மை இந்த முறைப்படி இன்ஷா அல்லாஹ் ஓதி அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்க. ஜும்மாவுடைய நாளுடைய சிறப்பை உணர்ந்து இன்ஷா அல்லாஹ் ஓத வேண்டிய சூறாக்களையும் இன்ஷா அல்லாஹ் ஓதுங்க. ஜும்மாவுடைய நாளில் நம்ம இன்னும் அதிகப்படுத்தி ஓத வேண்டியது சலவாத் தான். எவ்வளவு முறையோ இன்ஷா அல்லாஹ் அந்த அளவுக்கு நீங்கள் ஓதிக்கொண்டே இருங்க. சலவாத்து ஓத ஓத நீங்கள் ஓதக்கூடிய சலவாத்துகள் நபி அவங்களுக்கு எடுத்து காட்டப்படும், சமர்ப்பிக்கப்படும் நாளாக இருக்குது. அதனால் அதிகம் அதிகம் சலவாத்து ஓதுங்க. அதோடு அல்லாஹுக்கு பிடித்த இந்த திருநாமத்தையும் ஓதி அல்லாஹ்விடத்தில் கையேந்துங்க. இந்த ஜும்மாவுடைய நாளில் ஓத வேண்டிய சூறாக்களையும் இன்ஷா அல்லாஹ் ஓதுங்க. நமக்கு எப்பயுமே இந்த ஜும்மா நாள் கிடைக்கும்னு நமக்கு இது தெரியாது. அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்த வாய்ப்பாக நினச்சி இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு ஜும்மாவையும் நம்ம கழிக்க வேண்டும். சல்லல்லாஹு அலா முஹம்மத் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அப்படி இல்லாட்டினா அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வ அலா அலி முஹம்மத் அது ஓதலாம். இல்லை தொழுகையில் ஓதக்கூடிய தருத இப்ராஹிம் சலவாத்து ஓதலாம். எந்த சலவாத்து வேணாலும் இன்ஷா அல்லாஹ் அதிகப்படுத்தி இன்ஷா அல்லாஹ் ஓதிக்கொண்டே இருங்க. அல்லாஹுக்கு மிக மிக பிடித்ததாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்களை சேர்ந்தவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து இதை ஓதுவாங்க. அதே போல் இன்னும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா ஜும்மாவுடைய நாளின் சிறப்பை உணர்ந்து நம்ம ஒவ்வொருவரும் அதிகம் அதிகம் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம்ம ஒவ்வொருவருக்கும் தந்தருள் புரிவானாக. நம்ம அனைவருடைய பாவங்களை மன்னித்து ஈருலகிலும் வெற்றியை தந்தருள்வானாக. இந்த ஜும்மாவுடைய நாளில் சொர்க்கத்திலே உயர்ந்த சொர்க்கமாகிய ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்னும் சொர்க்கத்தை நம்ம அனைவருக்கும் அல்லாஹ் நசீபாக்குவானாக. யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அவர்களோட நோயெல்லாம் ஷிஃபாவாக்கி கொடுப்பாயாக. இந்த ஜும்மாவுடைய நாளை முன்னிட்டு யாரெல்லாம் கடனாளியாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடைய கடனையெல்லாம் அடைத்து செல்வ செழிப்போடும் நிம்மதியோடும் சந்தோஷத்தோடும் வாழ அல்லாஹ் கிருபை செய்வானாக. ஆமீன் ஆமீன் கூறுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.